நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கரின் திடீர் மறைவு ஒட்டுமொத்த திரையுலகம் மற்றும் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த நிலையில் உலகநாயகன் ரோபோ சங்கர் மறைவு செய்தியை அறிந்து மீண்டும் அவர் எழுந்துவிட மாட்டாரோ என எழுதிய பதிவு ரசிகர்களை உலுக்கியிருக்கிறது. ரோபோ சங்கர், ரோபோ புனை பெயர்தான் என் அகராதியில் நீ மனிதன், ஆதலால் என் தம்பி, போதலால் மட்டும் என்னை விட்டு நீங்கி விடுவாயா நீ? உன் வேலை நீ போனாய், என் வேலை தங்கிவிட்டேன். நாளையை நமக்கென நீ விட்டு சென்றதால் நாளை நமதே என ரோபோ சங்கர் குறித்து உலக நாயகன் உருக்கமாக பதிவிட்டிருக்கிறார். நடிகர் கமல்ஹாசன் அவர்களுடைய தீவிர ரசிகராக இருந்தவர் ரோபோ சங்கர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். மேலும் ரோபோ சங்கரின் மறைவுக்கு நடிகர் சிம்பு, கார்த்தி, டி ராஜேந்திரன் உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்திருக்கின்றனர். ரோபோ சங்கரின் இழப்பு பேரிழப்பாகும். தமிழ் திரையுலகம் மிகப்பெரிய கலைஞரை இழந்து தவிக்கிறது.